வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அகத்தவத்தினுடைய நிறைவில் வாழ்த்துகிற பொழுது வேதாத்திரியத்திற்கு சிறப்பு கொடுத்து வாழ்த்துகிறோம். அந்த வேதாத்திரியத்தில் பதினான்கு திட்டங்கள். அவற்றில் நாம் இதுவரை ஏழு திட்டங்கள் பார்த்து இன்று எட்டாவது திட்டமாக தெய்வ நீதி வழி வாழ்தல் என்பதை சிந்திக்க இருக்கிறோம். தெய்வ நீதி அது தெரிந்தால்தானே நாம் அதன் வழி வாழ முடியும். அருட்தந்தை அவர்கள் இறை நிலை குறித்து நமக்கு மிக தெளிவா விளக்கியிருக்காங்க. அதுவும் பிரம்மஞான பயிற்சி எடுத்தவர்களுக்கு ரொம்ப ஆழமாக அந்த கருத்து விளக்கப்பட்டிருக்கும். உதாரணத்துக்கு இப்ப நம்ம செய்த பஞ்சபூத நவகிரக தவத்துல கூட என்ன சொல்றாங்க அருட்தந்தை? அந்த இறைநிலையே தான் தன் பரிணாம சரித்திரத்தில் இறைத்துகளாகி இறைத்துகள்கள் இணைந்து அணுவாகி அணுக்கள் கூடி இந்த பேரியக்க மண்டலம், நட்சத்திரங்கள், அண்டங்கள், கோடானு கோடி கோள்கள், இவற்றில் ஒன்றான நம் பூமி பந்து, அதில் ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு மனிதன் வரை வந்த தன்னுடைய சொந்த சரித்திரத்தை மனிதர்கள் உணர்ந்து கொள்ளும் பொழுது வாழ்க்கை முறை எப்படி அமையும்? எந்த உயிருக்கும் துன்பம் அளிக்காமலும் முடிந்தவரை பிறர் துன்பம் போக்கியும் வாழ்வதே தெய்வ நீதி வழி வாழும் வாழ்க்கையாகும். அறநெறிப்படி வாழ்வதுதான் தெய்வ நீதி வழி வாழ்கின்ற வாழ்க்கை முறை. அதற்கு இறைநிலை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் நமக்கு அவசியம். அருட்தந்தை சொல்லுவாங்க, இறைநிலை எல்லையற்றது. அந்த எல்லையற்ற இறைநிலையை நாம் என்ன பண்ணிவிட்டோம்? சிலை வடிவத்தில் எல்லை கட்டிவிட்டோம். அது ஒரு குறிப்பிட்ட வயது வரை, குழந்தை பருவத்தில் அல்லது வளர்ந்த பிறகும் போதுமான அளவிற்கு அறிவு உயராதவர்களுக்கு இந்த சிலை வணக்கம் தேவைதான். ஆனால் அறிவு உயர்ந்து வருகிற மனிதர்களும் பழக்கத்தின் காரணமாக அங்கேயே எல்லை கட்டி நிற்கிற பொழுதுதான் இன்று மதங்களின் பெயராலேயே ஏகப்பட்ட உயிர் கொலைகள் நிகழ்ந்ததை வரலாற்றில் பார்க்கிறோம். மதங்கள் எதற்கு வந்தன? மனித நேயத்தை வளர்ப்பதற்கு. சக மனிதர்களிடம் அன்பு காட்டி ஒத்தும் உதவியும் மகிழ்ச்சியாக வாழ்வதுதானே அனைத்து மதங்களின் நோக்கம். இயேசுபிரான் என்ன சொல்கிறார்? Love thy neighbourhood as thyself. உன் அண்டை வீட்டுக்காரனை நீ உன்னை நேசிப்பது போலவே நேசிக்க வேண்டும். எல்லா மதங்களும் இதைத்தானே சொன்னன. எந்த மதமாவது உன் சக மனிதனுக்கு நீ துன்பம் கொடு அப்படி சொன்ன ஒரு மதத்தை நீங்க எடுத்து காட்டுங்க பாக்கலாம். இல்லவே இல்லை. என்றாலும் ஏன் மதங்களின் பெயரால் இவ்வளவு விரோதம், இவ்வளவு காழ்ப்புணர்ச்சி என்றால் இந்த தெய்வ நீதி புரியாததால். இறைநிலை என்ன என்று தெரிகிற பொழுது சுத்த வெளிதான் இறைநிலை. அது புதிய கருத்தும் அல்ல, காலம் காலமாக நம் பெரியவர்கள் சொன்னதுதான். தாயுமானவ சுவாமிகள் என்ன அழகா சொல்வார்? கண்டனையெல்லாம் மோன உரு வெளி அதாகவே கருதி அஞ்சலி செய்குவாம். நீ எதை பார்த்தாலும் அது அந்த வெளியினுடைய தன்மாற்ற சரித்திரம் தானே. சுத்த வெளியான இறைநிலைதான் அசைவில் அணுவாகி அணுக்கள் கூட்டிலே இந்த தோற்றமாக இருக்கிறது. இதை உணர்ந்து கொள்ளும் பொழுது யாரை எதை வேறுபடுத்தி பார்ப்பது? கண்டன எல்லாம், நீ எதை பார்த்தாலும் அது வெளிதான்பா. இது தெரிந்தால் அஞ்சலி, அந்த ஜீவனுக்கும் அஞ்சலி செய்வது என்றால் துன்பம் தராமல் வாழ்வது. அதைதான் குதம்பை சித்தர் பாடுகிறார். வெட்டவெளி தன்னை மெய்யென்றிருப்போர்க்கு பட்டயம் ஏதுக்கடி, குதம்பாய் பட்டயம் ஏதுக்கடி. யார் ஒருவருக்கு வெளிதான் தெய்வம் என்ற உண்மை புரிந்து விட்டதோ அவர்களுக்கு இந்த பட்ட படிப்பெல்லாம் தேவையில்லை. ஏன்னா படிப்பு என்னவாகிவிட்டது? ஏட்டுச்சுரைக்காய் கறிக்கு உதவாது. பெரியவங்க அழகா சொல்லுவாங்க, படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோவில். அப்படித்தானே இருக்கு. அன்பே கடவுள்னு படிச்சுட்டு நம்ம என்ன பண்றோம்? சக மனிதர் வந்தால் அவசர அவசரமா வீட்டு கதவை அடைக்கிறோம். இது என்ன அன்பை புரிந்து கொண்டோம்? அதனால நமக்கு தேவையெல்லாம் இந்த அனுபவ கல்வி. அதற்குத்தான் அகத்தவம் செய்கிறோம். அகத்தவம் செய்கிற பொழுதுதான் இந்த இறைநிலையின் தன்மையை உள்ளது உள்ளவாறு உணர்ந்து கொள்ள முடிகிறது. மகாகவி பாரதி சமீபத்தில் வந்த ஒரு மகா ஞானி, அவர் என்ன அழகா சொல்றாரு பாருங்க. வெட்ட வெளியாய் அறிவாய், அந்த வெளிதான் அறிவு, அறிவுதான் தெய்வம். வேறு பல சக்திகளை கொட்டும் முகிலாய் அணுக்கள் கூட்டி பிரிப்பதுவாய். இந்த அணுக்கள் கூடுவதும் பிரிவதும் தானே தோற்ற வேறுபாடுகள்.
கிறிஸ்டலைசேஷன் என்று ஒரு வார்த்தை சொல்வோம். அணுக்கள் அமைப்பிற்கு ஏற்ப, உதாரணமா நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஃபோர் சைட்ஸ் இருந்தா அது ஒரு குவாட்ரிலேட்ரல் நாற்சதுரம், அல்லது ஐந்து இருந்தால் பென்டகன், ஆறு இருந்தால் ஹெக்ஸகன். அது போலதான் இந்த அணுக்கள் அமைப்புக்கு ஏற்ப நம்ம எலிமெண்ட்ஸ்க்கு பெயர் கொடுத்தோம். அது தொண்ணூத்தி ரெண்டுன்னோ. இன்றைக்கு பீரியாடிக் டேபிள்ஸ் போய் பாத்தீங்கன்னா தெரியும், நூத்தி எட்டுக்கு மேல எலிமெண்ட்ஸ் சொல்றாங்க. நீங்க என்ன வேணா பேர் கொடுங்க இந்த மூலகங்களுக்கு, ஆனால் அடிப்படை என்ன? அணுக்கள் கூடி பிரிவதுதான். இதை உணர்ந்து கொண்டால் மனிதர்கள் மகிழ்ச்சியாக வாழலாம். ஆனால் இந்த அறிவு உயராத பொழுது மனிதர்கள் அறியாமை, அலட்சியம், உணர்ச்சி வயம் என்ற நிலைகளில்தான் தெய்வ நீதிக்கு முரணாக வாழ்கிறார்கள். தெய்வ நீதிக்கு முரணாக வாழும் வரையில் துன்பம்தான். அறியாமை என்பது குழந்தை பருவம் அல்லது அறிவு வளராத நிலை. அலட்சியம்ங்கிறது நமக்கு தெரிஞ்சதை நாமே அலட்சியம் செய்வது. அதற்கு நிறைய அருட்தந்தை உதாரணம் சொல்லியிருப்பாங்க. யாருக்கு தெரியாது? டீனேஜர்ஸ்ல இருக்கிற குழந்தைங்க அவங்க நினைக்கிறது தான் சரி என்று சாதிப்பார்கள். அது அந்த வயதினுடைய இயல்பு. வயசு கோளாறுன்னு அப்படி போற போக்குல பெரியவங்க சொன்னாங்கல்ல, அப்ப நாம தானே பொறுமையா இருக்கணும். நாம சரிக்கு சரி பேசுறோமே. ஒரு திரைப்பட வசனம் போல விட்டு கொடுக்கறது யாரு? இருபது வயசா அறுபது வயசா? அறுபது வயசுல நம்ம விட்டு கொடுக்கறதுக்காக நாம முன் வரலன்னா எப்படி இருபது வயசுக்காரங்க விட்டு கொடுப்பாங்க? இது ஒரு இயற்கை நீதி. இதைத்தான் அருட்தந்தை புரிந்து கொண்டு வாழும் பொழுது நாம் ஒவ்வொரு முறையும் நம்ம வீட்டுல பேச்சுன்னு வந்தா இந்த குழந்தைங்க தான் ஜெயிக்கும். ஏன்னா அவங்க ஆர்குமெண்ட் ஸ்கில்ஸ் அதிகம். எதற்கு அவர்களோட முட்டி மோதி நிக்கணும்? ஒரு சின்ன புன்னகையோட கடந்து போங்க. ஓ, நானும் இந்த வயசை தாண்டி தானே வந்திருக்கேன், இந்த வயசுல நான் நினைச்சதெல்லாம் சரின்ட்டு நானும் அப்படித்தானே வாதிடு வாதிட்டிருக்கிறேன். இப்ப வாதம் நமக்கு தேவையே இல்லை. வாழ்க வளமுடன். இந்த குழந்தைக்கு நல்ல அறிவு இருக்கு, இந்த அறிவு நேரான பாதையில் செல்லட்டும், பெரியவர்களை மதிப்பதில் இந்த அறிவு பயனாகட்டும். நகர்ந்து போனால் நாம மகிழ்ச்சியா இருக்கலாம். ஆனா நம்முடைய அனுபவத்தை நாமே அலட்சியம் செய்து மீண்டும் மீண்டும் இந்த குழந்தைக்கு எப்படியாவது நான் உண்மையை புரிய வச்சிடணும்னு நினைக்கிறப்ப துன்பப்படுறோம். உணர்ச்சி வயப்பட்ட மனநிலை, இது சொல்லவே வேண்டாம். பெண்களான நமக்கு ஒரு பண்டத்தை செய்து விட்டு கொஞ்சம் அதிகம் இருக்குன்னா அதை தூக்கி கொட்டுறதுக்கு மனசு வராம உணர்ச்சி வயப்பட்டு நாமே சாப்பிட்டு துன்பப்படுகிறோம். இதெல்லாம் இருந்தால் நீங்கள் எப்படி மகிழ்ச்சியாக வாழ முடியும்? துன்பம் என்பது ஒரு நாளும் இறைநிலையின் தன்மை அல்ல. ஆக தெய்வ நீதி வழி வாழ்கிறோம் என்றால் நாம் துன்பமற்ற வாழ்க்கை வாழும் பொழுதுதான் அது தெய்வ நீதி வழி வாழ்விற்கு சமம். அதனால எப்ப துன்பம் இருந்தாலும் தெரிந்து கொள்ளுங்கள், நாம் இறை நீதிக்கு முரண்பட்டு வாழ்கிறோம். கொஞ்சம் பாதையை சரி பண்ணுங்க. இறை நீதியை மதித்து அதன் வழி வாழும் பொழுது வாழ்க்கை எப்பொழுதும் இன்பமயமாகவே இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.